விழா உலா. விழா உலா. உன்னுடைய வீதியில் நீ உலவும் போது உன் எழிலின் சூடுருக்க பனியாய் நானும் உன்னடியில் உருகிடுவேன். உன்னுடைய வீதியில் நீ உலவும் போது உன் எழிலின் சூடுருக்க பனியாய் நானும் உன்னடியில் உருகிடுவேன். உன்னைக் கண்டென் உயிர் உளமும் குளிர்ந்து பரவசத்தில் ஆழ்ந்து இன்பத்தின் எல்லை தொட்டு துன்பம் விட்டு எல்லாம் உன் கருணை என்றுன் நிழலைச் சேர்வேன். என்னையும் நீ உச்சி மோந்து அணைப்பாய். என்னையும் நீ உச்சி மோந்து அணைப்பாய். நீயே என் சுருதி நான் கருவி என்றும் காண்பேன். உன்னுடைய வீதியில் நீ உலவும் போது உன்னெழிலின் சூடுருக்க பனியாய் நானும் உன்னடியில் உருகிடுவேன். உன்னைக் கண்டென் உயிர் உளமும் குளிர்ந்து பரவசத்தில் ஆழ்ந்து இன்பத்தின் எல்லை தொட்டு துன்பம் விட்டு எல்லாம் உன் கருணை என்றுன் நிழலைச் சேர்வேன். என்னையும் நீ உச்சி மோந்து அணைப்பாய். நீயே என் சுருதி நான் கருவி என்றும் காண்பேன். என்னுடைய பிரார்த்தனைகள் என்றென்றும் ஒன்றே. என்னுடைய பிரார்த்தனை என்றென்றும் ஒன்றே. எல்லாம் நீ பார்த்துக்கொள். வெற்றி தோல்வி என் இன்பம் துன்பம் என் நன்மை தீமை எல்லாமும் உன் பொறுப்பே. இன்றும் கூட என் மனது கேட்டதெல்லாம் தாராய் நீயே. எனக்கான ஒன்றை நான் கேட்கா போதும் என்றும் நீ தந்தாயே. துணையாய் மட்டும் இரு நீயே என்பேன் நீ உலவக் கண்டே. என்னுடைய பிரார்த்தனை என்றென்றும் ஒன்றே. எல்லாம் நீ பார்த்துக்கொள். வெற்றி தோல்வி என் இன்பம் துன்பம் என் நன்மை தீமை எல்லாமும் உன் பொறுப்பே. இன்றும் கூட என் மனது கேட்டதெல்லாம் தாராய் நீயே. எனக்கான ஒன்றை நான் கேட்கா போதும் என்றும் நீ தந்தாயே. துணையாய் மட்டும் இரு நீயே என்பேன் நீ உலவக் கண்டே. நாதமழை பஜனமழை அடியாரின் கண் நாளும் மழை அரோகரா என்றார்ப்போர் நெஞ்சின் வார்த்தை மழை தூபங்கள் தமையே தீக்க வாசமழை. தூபங்கள் தமையே தீக்க வாசமழை கற்பூரம் கருகும் தீபத் தீயின் மழை நீ நடக்கும் வழியில் தூவும் பூவின் மழை உன் வைர வேலால் பொங்கும் ஞானமழை நல்லூரின் திருவிழாவில் நனைந்து வந்தால் பசுமையாகும் வாழ்க்கை பாலை. நாதமழை பஜனமழை அடியாரின் கண் நாளும் மழை அரோகரா என்றார்ப்போர் நெஞ்சின் வார்த்தமழை தூபங்கள் தமையே தீக்க வாசமழை கற்பூரம் கருகும் தீபத் தீயின் மழை நீ நடக்கும் வழியில் தூவும் பூவின் மழை உன் வைர வேலால் பொங்கும் ஞானமழை நல்லூரின் திருவிழாவில் நனைந்து வந்தால் பசுமையாகும் வாழ்க்கை பாலை.